Hello friends, welcome to Saadiah Samayal. இன்றைக்கி நம்ம சாடியா சமையலில் சாரணைக்கீரை பருப்பு கடையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சாரணைக்கீரை பருப்பு கடையலுக்கு என்னென்ன சேர்த்துக்கலான்னு பார்த்துக்கலாம். நூறு கிராம் பருப்பு அலசி வச்சுருக்கேன். ஒரு முழு பூண்டு உரிச்சி சேர்த்துக்கலாம். நாலு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, நாலு பச்சை மிளகாய் உடச்சி சேர்த்துக்கலாம். தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம். அலசி வச்ச கீரை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ மூடி போட்டு மூணுலேருந்து நாலு விசில் போல் விட்டுக்கலாம். கொஞ்சமாக புளி ஊற வச்சுக்கலாம். கீரை நல்லா வெந்திருக்கு. இதை நம்ம மசிச்சுக்கலாம். கீரை மசிச்சாச்சு. புளி கரைசலை ஊற்றிக்கலாம். புளி கரைசல் ஊற்றிருக்கிறோம். ஒரு கொதி வர்ற அளவுக்கு ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு வரமிளகாய், பொடியை கட் பண்ண வெங்காயம் சேர்த்துடலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சாரணை பருப்பு கடையல் ரெடி ஆயிடுச்சு. கடையில் எப்போவுமே இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சாடியா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.